தமிழக அரசியலில் நடிகர் விஜயின் வருகை பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கு. திருச்சி பொதுக்கூட்டத்தில் லட்சக்கணக்கானோர் திரண்டது அவர் மீது அரசியல் அலை உருவாகிவிட்டதா அல்லது சினிமா ரசிகர்களின் ஆரவாரமா என்று கேள்வி எழுப்பியிருக்கு. இந்த கேள்விக்கு நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தனது வழக்கமான பாணியில் அளித்த பதில் விஜய் ரசிகர்கள் மத்தியில் கடுமையான விவாதத்தை உண்டாக்கியிருக்கு. ஒரு செய்தியாளர் சந்திப்பில் விஜய் கூட்டம் வெடிக்கிறதே, இது அரசியலின் தாக்கம் ஏற்படுத்துமா என்று கேட்டபோது சீமான் அவர்கள் கோபத்துடன் பதிலளிச்சிருக்காங்க. அவங்க விஜய்க்கு வரும் கூட்டத்தை விட நடிகை நயன்தாராவுக்கு 2 மடங்கு கூட்டம் வரும் என்று கூறியிருக்காங்க. இந்த கருத்து கூட்டம் சேர்ப்பது என்பது அரசியல் பலம் அல்ல, அது சினிமா புகழ் மட்டுமே என்று அவருடைய நிலைப்பாட்டை தெளிவாக காட்டுகிறது. நடிகர் விஜய் தான் ஒரு அரசியல் சக்தியாக உருவெடுக்கிறார் என்பதை நிரூபிக்க மக்கள் மத்தியில் ஆதரவு திரட்டிட்டு வருகிறார். ஆனால் சீமான் போன்ற அரசியல் தலைவர்கள் விஜயின் கூட்டம் வெறும் சினிமா ரசிகர்களின் ஆரவாரம் மட்டுமே என்று நிராகரிக்கிறார்கள். இந்த மோதல் தமிழக அரசியல் களத்தில் விஜயின் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி விவாதத்தை மேலும் சூடாக்கியிருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. சீமான் அவர்கள் என்ன பேசினாங்க அப்படிங்கிறத பார்த்து.
இன்றைய தினம் தவெக தலைவர் விஜய் திருச்சியில பிரச்சாரம் நடத்துறார். ஏராளமான லட்சக்கணக்கான மக்கள் அங்க வந்து திரண்டிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
அதான் நீங்கள் தான் காட்டினீங்களே, திரண்டிருக்காங்க, அது பரப்புரையே ஆரம்பிச்சிருக்காரு, அவ்வளோதான். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, ஏன்னா அதிகப்படியான கூட்டம் தொடர்ந்து இருக்கு.
நான் கூட்டம் அது வரும், கூட்டம் வரதானே செய்யும். ஒரு நடிகர் வந்து இதுவரை திரையில் பார்த்த ஒரு கலைஞர் வந்து இப்படி வரும்போது பார்க்குறது கூடுவாங்க. நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எம்ஜிஆர் வர்றாரு, சிவாஜி வர்றாருன்னு கூட்டிகிட்டு போய் நிறுத்தினதெல்லாம் இருக்குது. இதே மாதிரி மணிக்கணக்காக நின்னதெல்லாம் இருக்குது. கடைசியாக அவர் வரலை, அப்படியே போயிட்டார் பரமக்குடியோடனே இளையாங்குடியில் நாங்கள் நின்று ஏமாந்து திரும்பினதெல்லாம் இருக்குது. இது
கிட்டத்தட்ட 7 கிலோமீட்டர் தூரத்தை கடக்கிறதுக்கே 5 மணி நேரம் அப்படின்னும் போது அவரை பார்ப்பதற்கு இப்ப லட்சக்கணக்கான மக்கள் காத்திருக்கிறாங்க. இது வந்து அரசியல்ல தாக்கம்.
அது வரும், அது வரும். இப்போ சகோதரர் அஜித்தை இறக்குனீங்கன்னா இதை விட கூட்டம் வரும். இப்போ என்ன பண்ணலாம், என்ன பண்ணலான்னு சொல்லி ஐயா ரஜினிகாந்த் வந்திருந்தால் இதை விட கூட்டம் வந்து தான் இருக்கும். நயன்தாரா அவர்களை இறக்கி விட்டால் இதை விட 2 மடங்கு கூட்டம் தான் வரும். நீங்கள் அதை கூட்டத்தை பார்க்காதீங்க, முன்வைக்கிற.